அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, விவசாயம் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஒரு கலை தான் இந்த கோரப்புல். இந்த கோரப்புல்ல கிழங்கு வரைக்கும் அழிக்கக்கூடிய சில களைக்கொல்லிகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஏன்னா மற்ற களைகளை போல் இந்த கோரப்புல்லை நம்மளாட்டி சீக்கிரமாக கண்ட்ரோல் பண்ண முடியல. இந்த கோரப்புல்லை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குன்னு சில மருந்துகள் மட்டும்தான் இருக்குது. இந்த மருந்தை எந்தெந்த பயிர்களுக்கு வாங்கி பயன்படுத்தலாம், ஒரு ஏக்கருக்கு நம்ம எவ்வளோ வாங்கி பயன்படுத்தலாம், அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டுருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். விவசாயம் பண்ணுற எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், நம்ம மற்ற களைகளை வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக நம்ம கண்ட்ரோல் பண்ணிவிடுவோம். ஒரு களைக்கொல்லி அடித்தாலே அந்த களைகள் வந்து ஈஸியாக கண்ட்ரோல் ஆகிடும். இல்லாட்டி நம்ம களை வெட்டும் போது அந்த களைகள் வந்து ஈஸியாக கண்ட்ரோல் ஆகிடும். ஆனால் இந்த கோரை மட்டும் அவ்வளோ சீக்கிரத்தில் கண்ட்ரோலே ஆகாது. அதுக்கு என்ன ரீசன்னு பார்க்கும்போது, கோரப்புல் வந்து நம்ம களை வெட்டினா வந்து அந்த மேலே இருக்க அந்த இலைகள் மட்டும் தான் அப்படியே வெட்டிட்டு வரும். மண்ணுக்கு அடியில் இருக்க அந்த கிழங்கு அப்படியே தான் இருக்கும். அதனால் அந்த கிழங்கு உயிரோடு இருக்கிறதுனால நம்ம களை வெட்டினதுலேருந்து ஒரு 15 to 20 நாளில் அந்த கிழங்குலேருந்து புதுசாக குருத்துகள் முளைச்சி வந்துக்கிட்டே இருக்கும். கிழங்கு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் சாகாது. இதுவே நம்ம களைக்கொல்லி அடிக்கும் போதும் அதே தான், மேலே இருக்க இலைகள் மட்டும் தான் சாகும். மண்ணுக்கு அடியில் இருக்க கிழங்கு அது பாட்டுக்கு உயிரோடையே தான் இருக்கும். நம்ம திரும்பியும் ஒரு 10 to 15 நாளில் அதுலேருந்து புது குருத்துகள் முளைச்சிக்கிட்டே தான் இருக்கும். இதனால தான் கோரையை நம்மளாட்டி அவ்வளோ சீக்கிரமாக அழிக்க முடியல. ஒரு டைம் வந்துருச்சுன்னா அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துக்கிட்டே இருக்கும். கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான வேலை தான். நம்ம எந்த ஒரு களைக்கொல்லி நம்ம வாங்கி நம்ம பயன்படுத்தினாலும் கூட அதை வந்து ஃபுல்லாக நம்மளாட்டி கண்ட்ரோல் பண்ண முடியாது. நம்ம களைக்கொல்லி பயன்படுத்தினா ஒரு 100%னா ஒரு 80% வரைக்கும் கொஞ்சம் நல்ல களைக்கொல்லி நம்ம பயன்படுத்தும் போது இந்த கோரையை வந்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஆனால் மீண்டாலும் ஒவ்வொரு டைம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கு நம்ம இரண்டாவது முறையாக நம்ம ஒரு மருந்து நம்ம தொடர்ந்து நம்ம பயன்படுத்தும் போது மட்டும்தான் இந்த கோரையை வந்து நம்மளாட்டி முழுமையாக அழிக்க முடியும். கோரையை கிழங்கு வரைக்கும் சாவடிக்கக்கூடிய ஒரு சிறந்த மருந்து, நல்லா புகழ்பெற்ற மருந்து தான் அந்த செம்ப்ரான்னு சொல்லக்கூடிய ஆலோ சல்ஃபுரான் மீத்தேன் 75% WG ஃபார்மேட்டில் வரும். அதாவது வெட்டபிள் கிரானுல்ஸ் டைப்பில் வரும். இந்த மருந்தை பார்க்கும்போது அப்படியே குருணை மாதிரி தான் இருக்கும். ஒரு ஏக்கருக்கு நம்ம 36 கிராம் பயன்படுத்தினாலே போதும். இந்த மருந்துடைய அளவு ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். ஆனால் ரிசல்ட் ஆனால் ரொம்பவே நல்லாயிருக்கும். கோரையை வந்து ஃபுல்லாக நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இந்த மருந்து நம்ம பயன்படுத்தும் போது இந்த மருந்து வேலை செய்கிறதுக்கு மினிமம் ஒரு 10 to 15 நாள் ஆகும். நம்ம இன்றைக்கி அடிச்சுட்டு கோரை வந்து நாளைக்கு காயுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா காயாது. கோரை வந்து காயறதுக்கே ஒரு 8 to 10 நாள் ஆகும். முழுவதுமாக அந்த கோரை வந்து கிழங்கு வரைக்கும் அப்படியே சாகிறதுக்கு அதிகபட்சம் 20 to 25 நாள் கூட ஆகும். ஆனால் இந்த மருந்தை நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது கோரை வந்து பூ எடுத்துருக்கக்கூடாது. பூ எடுக்கிறதுக்கு முன்னாடியே கோரை வந்து ஒரு 2 to 3 இலை இருக்கும்போது வாங்கி பயன்படுத்தினா மட்டும்தான் இந்த களைக்கொல்லி கோரையை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஏன்னா இந்த மருந்தை வந்து நம்ம கோரைக்கு பூ எடுத்ததுக்கப்புறம் நம்ம வாங்கி பயன்படுத்தினா அந்த பூக்கள் வந்து திரும்பி மண்ணுக்குள்ளே வந்து விதையாக விழுந்துடும். நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது இந்த மேலே இருக்க, அதாவது இந்த இலைகள் மேலே பட்ட அந்த கோரை மட்டும் தான் சாகும். மண்ணில் இருக்க விதை வந்து திரும்பியும் அது நாள் போக்கில் அது முளைச்சி திரும்பி அந்த கோரை வந்து உயிரோடு வந்துட்டு தான் இருக்கும்.
அதனால் கோரைக்கு நம்ம மருந்தடிக்கும் போது கோரை வந்து ஒரு 2 to 3 இலை இருக்கும்போது வாங்கி அடித்தா மட்டும்தான் கோரை வந்து நம்ம முழுசாக நம்மளாட்டி கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த ஆலோ சல்ஃபுரா மீத்தேன் மருந்து வந்து ஒரு சிஸ்டமிக் ஹெர்பிசைடு. அதாவது இந்த மருந்தை நம்ம பயிர்கள் மேலே நம்ம பயன்படுத்தும் போது எந்தெந்த பயிரெலாம் படுதோ இந்த மருந்து வந்து ஊடுருவி பாயும். அதாவது இது வந்து வேர் வரைக்கும் அந்த கிழங்கு வரைக்குமே ஊடுருவி பாஞ்சு அந்த கிழங்கு ஃபஸ்ட்டு அழிக்கும். அதனால தான் இந்த இது வந்து கோரையை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குது. சில விவசாயிகள் சொல்கிறாங்க, கோரைக்கு இந்த ஆல்ஃபோ சல்ஃபுரா மீத்தேன் மருந்து தான் வாங்கி நான் அடித்தேன், ஆனால் நான் ஒரு டைம் அடித்து அந்த மருந்து வந்து சரியாக கேட்கல. அதாவது ஒரு 100 கோரை இருக்க இடத்துல ஒரு 80 கோரையை வந்து நல்லாவே கேட்டுருச்சு, மீண்டும் ஒரு 20 கோரை வந்து அப்படியே வந்துக்கிட்டு தான் இருக்குது, இது வந்து முழுவதுமாக கண்ட்ரோல் பண்ணி கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. நம்ம ஒரு டைம் நம்ம மருந்து அடிக்கும் போது எந்தெந்த கோரை மேலெலாம் அந்த மருந்து சரியான அளவில் படுதோ அந்த கோரை எல்லாமே சரியான அளவில் காஞ்சிரும். ஆனால் இதுக்கு முன்னாடியே அந்த கோரை வந்து பூ பூத்து அந்த பூவோட அந்த விதைகள் வந்து மண்ணில் இருந்துச்சுன்னா இந்த மருந்து பட்ட அந்த கோரை வந்து இறந்துரும். ஆனால் அந்த விதைகள் வந்து திரும்பி மீண்டும் முளைக்கிறதுனால அதுலேருந்து கோரை வந்து புதுசாக நம்ம வயலில் வந்துக்கிட்டு தான் இருக்கும். இதனால் நம்ம என்ன பண்ணணும்னா அந்த கோரை வந்து நம்ம வயலிலேருந்து முழுமையாக அழிக்கணும்னா ஃபஸ்ட்டு இந்த ஆல்ஃபா சல்ஃபுரான் மீத்தேன் மருந்து வாங்கி நம்ம பயன்படுத்திட்டு இது எப்படி இருந்தாலும் ஒரு 80 to 85% கோரையை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துரும். இந்த மீதி இருக்க கோரை எங்கேயாச்சும் ஒவ்வொரு இடத்துல முளைக்கும். அதுக்கு வந்து ஒரு 1 to ஒரு 1.5 மாதம் கழித்து எங்கெங்கெல்லாம் முளைக்குதோ மீண்டும் இந்த ஆல்ஃபா சல்ஃபுரான் மீத்தேனையும் வாங்கி நம்ம பயன்படுத்தினா கோரையை வந்து நம்ம நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துரும். கோரையை கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கறதுலே இந்த மருந்து ரொம்பவே நல்ல மருந்து, வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். இதுக்கு முன்னாடி இந்த கோரையை கண்ட்ரோல் பண்ணுற இந்த ஆல்ஃபா சல்ஃபுரான் மீத்தேன் மருந்து வாங்கி நீங்கள் பயன்படுத்தியிருந்தீங்கன்னா இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ஆலோ சல்ஃபுரான் மீத்தேன் மருந்துடைய அளவுன்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கருக்கு நம்ம 36 கிராம் வாங்கி பயன்படுத்தினாலே போதுங்க. ஏன்னா கம்பெனி சைட்லேருந்து 36 கிராம் தான் வாங்கி பயன்படுத்த சொல்கிறாங்க. நம்ம விவசாயிகளும் 36 கிராம் தான் வாங்கி பயன்படுத்துகிறாங்க. அந்தளவு பயன்படுத்தும் போது ரிசல்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மருந்தை நம்ம எப்போதும் பயன்படுத்துகிற மாதிரி 10 லிட்டர் தண்ணிக்கு நம்மளாட்டி பயன்படுத்த முடியாது. இந்த மருந்தை வந்து கம்பெனி சைட்லேருந்து எப்படி வாங்கி பயன்படுத்த சொல்கிறாங்கன்னு பார்க்கும்போது 36 கிராம் மருந்துக்கு 150 லிட்டர் தண்ணியில் கலந்து தான் பயன்படுத்தணும். அதாவது 3.6 கிராம் மருந்துக்கு 15 லிட்டர் தண்ணியில் கலந்து நம்ம பயன்படுத்தினா தான் சரியான அளவாக இருக்கும். இந்த ஆலோ சல்ஃபுரா மீத்தேன் இப்போ பல கம்பெனியில் இந்த மருந்து வந்துருச்சு. உங்களுக்கு எந்த கம்பெனியில் இந்த மருந்தோட விலை கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு பார்த்து அந்த கம்பெனியில் வாங்கி பயன்படுத்துங்க. முக்கியமாக இந்த மருந்தை நம்ம எந்தெந்த பயிர்களுக்கு வாங்கி நம்ம பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது கரும்பு, சோளத்துக்கு வாங்கி பயன்படுத்தலாங்க. நம்ம விதைச்சதுலேருந்து ஒரு 25 நாள் கழித்து இந்த மருந்து வாங்கி பயன்படுத்தலாம். அதுக்கு முன்னாடி பயன்படுத்துறதோட ஒரு 25 நாள் கழித்து பயன்படுத்தும் போது தான் ரிசல்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், பயிரை பாதிக்காது. அதே மாதிரி தரிசு நிலத்தில் கோரை இருந்தாலும் இந்த மருந்து, இந்த ஆல்ஃபோ சல்ஃபுரா மீத்தேன் மருந்து வாங்கி பயன்படுத்தலாம். அந்த மருந்து நல்லாவே கோரையை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இந்த மருந்துடைய விலை கொஞ்சம் அதிகம்தான், ஆனால் கோரையை ஆனாலும் நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். நம்ம தரிசு நிலத்தில் கோரையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த sempra மருந்தை வாங்கி பயன்படுத்தலாம். இல்லை தரிசு நிலத்தில் வாங்கி நம்ம பயன்படுத்தும் போது தரிசு நிலத்தில் ஈரம் இருக்குது அப்படின்னா நம்ம குறைந்த விலையில் இருக்கக்கூடிய கிளைப்போசிட் மருந்தையும் வாங்கி நம்ம பயன்படுத்தலாங்க. ஏன்னா இந்த கிளைப்போசிட் மருந்து வாங்கி பயன்படுத்தும் போது அது சிஸ்டமிக் தான், அதாவது ஊடுருவி தான் பாயும். நம்ம அந்த மருந்தை வாங்கி பயன்படுத்தும் போது கூட அது கோரையை ரொம்ப நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும்.
ஏன்னா இந்த ஹாலோ சல்ஃபுரான் மீத்தேன் மருந்தோடைய விலை வந்து கொஞ்சம் அதிகம்தாங்க. அதனால் நம்ம தரிசு நிலமாக இருக்குது, வெறுங்காடாக இருக்குது அப்படின்னா அந்த நிலத்தில் ஈரம் இருக்கும்போது நம்ம கிளைபோசிட் மருந்துகளை வாங்கி பயன்படுத்தும் போது இந்த கோரையை வந்து ரொம்ப நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஏன்னா கிளைபோசிட் 41% இருக்குது, 54% இருக்குது. இப்போ புதுசாக 71% கூட இந்த கிளைபோசிட் மருந்து வந்து இருக்குது. அந்த மருந்துகளை வாங்கி நம்ம பயன்படுத்தும் போது கூட கோரை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். நமக்கு நல்லாவே தெரியும், கிளைபோசிட் மருந்துகள்லாம் மண்ணில் ஊடுருவி பாயும். அதாவது நம்ம இந்த மருந்தை வாங்கி பயன்படுத்தும் போது அந்த மருந்து வந்து வேர் வரைக்கும் உள்ளே போய் சென்று வேர்களையும் அழிக்கும். அதனால் வயலில் ஈரம் இருந்தால் மட்டும், அதுவும் தரிசு நிலம் வெறுங்காடு வயலில் எந்த ஒரு பயிரும் இல்லாத போது மட்டும் இந்த ரவுண்டப்புன்னு சொல்லக்கூடிய இந்த கிளைபோசிட் மருந்தை வாங்கி பயன்படுத்துங்க. இதுவே நீங்கள் வயலில் ஏதாச்சும் பயிர் வச்சுட்டு அந்த பயிர்களுக்குள்ளே இந்த ரவுண்டப் மருந்தெல்லாம் வாங்கி பயன்படுத்தாதீங்க. ஏன்னா இந்த மருந்தோடைய பவர் வந்து ரொம்ப அதிகம். இது வந்து கொஞ்சம் லேசாக கூட பயிர் மேலே பட்டால் கூட பயிர் வந்து ஃபுல்லாகவே கருகி போயிடும். அதுக்கப்புறம் பயிரை காப்பாற்றவே முடியாது. இந்த மருந்தை வந்து வெறுங்காட்டில் மட்டும் வாங்கி பயன்படுத்துங்க. பயிர் இருக்கிற இடத்துல வாங்கி கண்டிப்பாக பயன்படுத்தவே பயன்படுத்தாதீங்க. அதே மாதிரி செம்பரான்னு சொல்லக்கூடிய இந்த ஆல்ஃபா சல்ஃபுரா மீத்தேன் மருந்தையும் கரும்பு சோளத்துக்கு தான் கம்பெனி சைட்லேருந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம விவசாயிகள் தக்காளி, மல்லிகைப்பூ, ரோஸ் இது போன்ற செடிகளுக்கும் இந்த ஆல்ஃபா சல்ஃபுரான் மருந்து வாங்கி பயன்படுத்துகிறாங்க. அந்த ஒரு பயிருக்கு இன்னொரு பயிருக்கு இருக்கக்கூடிய இடைவெளியில் இந்த மருந்து வாங்கி பயன்படுத்துகிறாங்க. அதாவது பயிர் மேலே படாமல் அந்த இருக்கக்கூடிய அந்த கேப்பில் மட்டும் வாங்கி பயன்படுத்துகிறாங்க. அப்படி பயன்படுத்தும் போது அந்த கோரையை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குது. ஆனால் தப்பி தவறி கூட பயிர் மேலே பட்டுருச்சுன்னா இது வந்து பயிரை பாதிக்குங்க. நான் இப்போயே சொல்லிட்டேன். அதனால் வாங்கி பயன்படுத்தும் போது கவனமாக வாங்கி பயன்படுத்துங்க. பயிர் மேலே படாமல் வாங்கி பயன்படுத்துனீங்கன்னா கொஞ்சம் பாதிப்பு இருக்காது. இந்த மருந்து மார்க்கெட்டில் எந்தெந்த அளவில் கிடைக்கிதுன்னு பார்க்கும்போது ஒரு டேங்க்கு கிடைக்கிது, 5 டேங்க்கு கிடைக்கிது, 10 டேங்க்கு கிடைக்கிது. அதாவது 3.6 கிராமில் கிடைக்கிது, அதே 18 கிராமில் கிடைக்கிது, 36 கிராமில் கிடைக்கிது. அதே மாதிரி இந்த ஆல்சோ சல்ஃபுரான் மீத்தேன் மருந்து வாங்கி பயன்படுத்தும் போது வயலில் கொஞ்சம் மிதி ஈரம் இருக்கும்போது வாங்கி பயன்படுத்துங்க. ரொம்ப காய்ச்சலில் வாங்கி பயன்படுத்தாதீங்க. ஏன்னா ரொம்ப காய்ச்சலில் இருக்கும்போது இந்த மருந்து வாங்கி பயன்படுத்தும் போது கிழங்கு வரைக்கும் அந்த மருந்து வந்து ஊடுருவி செல்லாது. இதுவே வயலில் கொஞ்சம் ஈரம் இருக்கும்போது, அதாவது கொஞ்சம் மிதி ஈரம் இருக்கும்போது இந்த மருந்து வாங்கி பயன்படுத்தும் போது இது கிழங்கு வரைக்கும் போயிட்டு நல்லா வேலை செய்யும். அதேமாதிரி இந்த மருந்தை வாங்கி பயன்படுத்திட்டு ஒரு 10 to 15 நாளுக்குள்ளே ஒரு தண்ணி இல்லாட்டி 2 தண்ணியாச்சும் கட்டிடுங்க. நம்ம தண்ணி கட்ட கட்ட தான் அந்த கிழங்கு வந்து உள்ளே நல்லா மருந்து இறங்கி அந்த கிழங்கு வந்து நல்லாவே அழுக ஆரம்பிக்கும். ஒரு 2 தண்ணி இல்லாட்டி 3 தண்ணி கட்டினாலே இந்த கோரையை வந்து இந்த மருந்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துரும். அதுக்கப்புறம் பெருசாக கோரை வந்து எங்கேயும் முளைக்காது. அதோட விதை வந்து மண்ணில் எங்கேயாச்சும் இருந்துச்சுன்னா அது மீண்டும் முளைச்சி வரும். அதை நம்ம மீண்டும் மருந்தடிச்சு தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதை நம்மளாட்டி வேறு எதுவும் பண்ண முடியாது. இந்த வீடியோவில் கோரையை நம்ம கிழங்கு வரைக்கும் நம்ம எப்படிலாம் கண்ட்ரோல் பண்ணலாம் அதை பற்றி நான் முழுமுதுமையாக விளக்கியிருப்பேன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை பாதி பேருக்கு மேலே ஃபாலோ பண்ணாமல் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீடியோவில் வந்துச்சு நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.